ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன்னா, இது போன செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்ததும் அன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி மதியம் 1 to 2 செவ்வாய் வரையில் வந்து வெற்றிலை தீபமும் வந்து போட்டிருந்தேன். இது என்னுடைய 6வது வாரம். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் 6 வாரம் முழுமையாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் எப்படி வெற்றிலை தீபம் போடுறேங்கிறத இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெற்றிலை தீபம் போடுறதை பற்றி ஒரு 2-3 டவுட் வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்கும் நான் இதில் வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இது அன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் வந்து வாழை மரம் கொலை தள்ளிருந்ததுங்க இல்லைங்களா, அது வந்து வாழை பழம் வந்து லைட்டாக பழுக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு வெட்டியாச்சு. ஏன்னா முத நாள்லாம் செம குரங்கு வந்தது. குரங்குக்கிட்டேருந்து இது பாதுகாக்கிறதே பெரிய பாடாக தான் இருந்தது. அதனால் இன்றைக்கி காலையில் வெட்டிட்டோம். அன்றைக்கி கூட நான் இதை ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இது என்ன பழம் அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருந்தேன். ரெண்டு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க. இன்னொரு சிஸ்டர் இலங்கையிலேருந்து சொல்லியிருந்தாங்க, இது கப்பல் பழம் வந்து சொல்கிறாங்க. நான் புதுசாக வந்து கேள்விப்படுறேன். இது ஒரு பழம் மட்டும் லைட்டாக மஞ்சளாக இருந்ததுனால இது பழுக்கிற ஸ்டேஜ் தான் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெட்டினோம். ஆனால் உண்மையிலேயே வந்து இது எப்படி பழுக்க வைக்கணுங்கிறது கூட எங்களுக்கு வந்து தெரியல. யூடியூப்லாம் பார்த்து வந்து பண்ணணும். அப்படி பண்ணியுமே எங்களுக்கு அது சரியான முறையில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு மாதிரியே வந்து அந்த பழத்தோட தோல்லாம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக லைட்டாக வந்து எல்லோவாக மாறப்போ ஆரம்பிச்சிருக்குது. அது கட் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு தான் இப்போ லைட்டாக பழுக்கவே ஆரம்பிச்சிருக்கு. அன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன சமையல்னு வந்து பார்த்திங்கன்னா, சாதனா ஸ்கூலுக்கு வந்து பிரியாணி கேட்டிருந்தா. அதாவது எதுவுமே போடாமல் வெறும் தக்காளி பிரியாணி மட்டும் குக்கரில் கொஞ்சம் குழவா செஞ்சு கொடுங்கம்மான்னு வந்து கேட்டிருந்தா. அவளுக்கு கொஞ்சம் வெற வெறன்னு இருக்கிறதோட கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி இருந்தால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுமாரி தான் அவளுக்கு பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து காலிஃப்ளவர் 65 வந்து போட்டிருந்தேன். பழைய சாதம் கொஞ்சம் இருந்தது. 2 வேளைக்குமே கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பாடை வந்து பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு லஞ்செலாம் பேக் பண்ணி சாப்பிட்டது போக மீதி இவ்வளோ தான் இருக்குது. இதை நான் மதியத்துக்கு வந்து சாப்பிட்டுப்பேன். செவ்வாய்க்கிழமையில் முடிஞ்ச வரைக்கும் வந்து காலையில் ஃபாஸ்டிங்கில் இருந்துட்டு விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றலான்னு தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்ப்பேன். ஆனால் இப்போல்லாம் வந்து பசியை தாங்க மாட்டேங்குது. ஒரு 11 மணி போலெல்லாம் செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிருது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா டீயோ காஃபியோ இல்லைன்னா அந்த பேரிச்சம்பழம் வந்து வச்சுருப்பேன். அதாவது பிஸ்கட் ஏதாவது இருக்கும், அதை சாப்பிட்டுக்கிறது. என்னால் வந்து சாப்பிடாம விரதமாக இருந்து வந்து வெற்றிலை தீபம் போட முடியல. அதுதான் ஒன்று வருத்தமே தவிர மற்றபடி ரெகுலராக வந்து எப்படி பண்ணணுங்கிறத ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். காலையில் கிச்சன் வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு பசங்களையும் கொண்டு போய் ஸ்கூல்லையும் விட்டுட்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் தான் வந்து போட்டிருந்தா, சும்மா அதையும் வந்து லைட்டாக கிளிப் எடுத்திருந்தேன். அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் 4 தென்னை மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு தென்னை மரம் மட்டும் ஃபஸ்ட்டே வந்து பாலை விட்டுருந்தா அதில் ஒரு 3 இளநீ மட்டும் தான் வந்திருந்தது. இப்போ திருப்பி அதே மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இடத்துல வந்து பாலை விட்டுருக்குது. பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மரத்துலேயும் வந்து பாலை விட்டுருக்குது. இன்னும் இந்த 2 மரத்தில் தான் வந்து பாலை விடலை. அது நடுவில் வந்து வில்வ மரம் இருக்கு இல்லைங்களா, பக்கத்தில் 2 தென்னை மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் மட்டும் தான் பாலை விடலை. அப்புறம் அந்த முருங்கை கழி வந்து வச்சுருந்தாங்க. எப்போதுமே முருங்கைக்கழி வந்து இந்த அளவுக்கு செழிப்பாக எங்களுக்கு வளர்ந்து வந்ததே கிடையாது. இதுவும் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக நல்லா வந்து கொழுந்து நிறையா வச்சுருந்தது. அது பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்தது.
பார்க்கும்போதே கை பரபரன்று தான் இருக்குது பிரிக்கணும்னு சொல்லிட்டு சாதனப்பா அந்த வாட்டி கண்டிஷனாக சொல்லிட்டாங்க. அந்த வாட்டி எதுவுமே வந்து அந்த சின்ன சின்ன களையெல்லாம் உடச்சி விட்றாது, இந்த வாட்டி எதுவும் முருங்கை மரமாக வரட்டும், கொஞ்ச நாள் கம்முன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து கை வைக்காமல் இருக்கிறேன். ஆனால் அந்த கொழுந்தாக இருக்கிற அந்த கீரையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. கடைஞ்சி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இப்போதைக்கு செய்யறதுக்கு தான் முடியல. அப்புறம் தென்னை மரத்தில் அந்த பாலை வெட்டுறதை க்ளோஸ்அப்பில் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இந்த வாட்டி என்னன்னு தெரியலங்க, வைக்கிறது எல்லாமே நல்லா பொழைச்சி வருது. மருதாணி வச்சும் பொழைச்சிக்கிச்சு, நித்தியமல்லி செடியும் வச்சு அதுவும் பொழைச்சிக்கிச்சு. இப்போ தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரத்யங்கரா கோயில் போயிட்டு வரும்போது பெரிய நெல்லிக்கனி செடியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது அந்த முருங்கை செடிக்கு பக்கத்துலேயே தான் வந்து வச்சுருக்கிறேன். அதுவும் நல்லா வந்து பொழைச்சிக்கிச்சு. மேலே மாடியிலே 1-2 செடியும் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா கொஞ்சம் நல்லா செழிப்பாக வளர்ந்து வருது. அதுமாரி வறண்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெத்தலை கொடி, அதுக்கப்புறம் மணி பிளான்ட் இது எல்லாமே வச்சுருக்கிறேன். அதுவும் நல்லா சூப்பராக வருது. அப்புறம் அந்த கிச்சனில் நிறையா மணி பிளான்ட் வந்து அந்த பாட்டில்லாம் வச்சுருப்பாங்க. அதுவும் நிறைய வந்து துளுத்து வந்துட்டுருக்கு. அது எல்லாமே பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து இருக்குது. அதை பார்க்கும்போதெல்லாம் பசங்களை ஸ்கூலில் விட்டு மேலே வரும்போது அப்படியே ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. அதை தான் உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு வரவே ஒரு 9 மணி போல் ஆயிடுச்சு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு. பெரும்பாலும் செவ்வாய் வெள்ளி விரத நாட்கள்லாம் வருதுன்னா முதல் நாளே நான் வந்து பூஜை ஷெல்ஃபு க்ளீன் பண்ணுறது, வீடெல்லாம் மாப் போடுறது, வெளியில் வறண்டா தொடச்சி விடுறது, இந்த வேலைகள் எல்லாமே கிளம்பிட்டா முடிச்சிடுவேன். அதுமாதிரி நேற்று வந்து முடிச்சிட்டேன். பூஜை ஷெல்ஃபை மட்டும் இப்போ லைட்டாக வந்து தொடச்சி விடணும். ஏன்னா அங்கே காலையில் ஏஞ்சி அவங்க தியானம் பண்ணும்போது வத்தி ஏற்றி வைப்பாங்க. அதுதான் வந்து அந்த சாம்பல்லாம் கொட்டி இருக்குது. இது இன்னொரு வாட்டி வந்து க்ளீன் பண்ணணும். காலையில் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி மிஷினில் துணியை வந்து போட்டு விட்டுருந்தேன். அது வந்து முடிய போது. நிறைய சிஸ்டர் வந்து இது எப்படி வந்து நல்லா வாஷிங் மிஷின் நல்லா ஒர்க் ஆகுதா, நீங்கள் என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறீங்க, வாஷிங் மிஷின் க்ளீனிங் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நான் இந்த வீக்கில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நானும் வந்து டீப் க்ளீனிங் பண்ணி 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. கண்டிப்பாக க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு நான் அதை வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த துவைக்கிற துணி மட்டும்தாங்க, எனக்கு மட்டும்தான் அப்படியே இல்லை உங்களுக்கும் அப்படிலாம் வந்து சேருதான்னு சொல்லுங்கள். அநியாயத்துக்கு வந்து துணி எனக்கு சேருதுங்க. இப்போ ஒரு சிங்கிள் துணி போட்டிருக்கேன்னா அடுத்த சிங்கிள் அதுக்குள்ளே வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சால் சாயங்காலம் வந்து போட்டு விட்டு நைட்டு மேலே கொண்டு போய் காய வைப்பேன். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் போட்டு விடுறது. பார்த்திங்கன்னா நேற்று குரங்கு ரொம்ப அதிகமாக வந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா. நேற்று வந்து அந்த மேலே ஏசிக்கு அந்த தண்ணி வெளியில் வரும் இல்லைங்களா, அந்த பைப்பெல்லாம் பிடுங்கி விட்டு கிடாசி இருக்குது. அதுதான் காலையில் மேலே ஏறும்போது தான் சந்தில் கிடந்தது, அதை எடுத்தாந்து வச்சுருந்தேன். லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்ததுனால அடுப்பில் பால் வச்சுருக்கிறேன். காலையில் தலை குளிச்சுட்டு போனதுனால தலை வந்து காய வைக்கிறதுக்கே முடியல. சும்மா அப்படியே கிளிப்பு போட்டு விட்டுட்டு தான் போனேன். தலையை காய வைக்கணும், வைக்கலன்னு வச்சுக்கலாம் எனக்கு தலைவலியே வந்துடும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை தாங்க நான் வந்து தலை குளிக்கிறது. எனக்கு தலை குளித்தாலே வந்து எனக்கு தலைவலி வந்துடும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் தான் தலை குளிக்கிறது. அதுவும் ரெகுலராக இப்போ செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் போடுறதுனால அன்றைக்கி தலை குளிச்சிக்கிறது. வெள்ளிக்கிழமெலாம் வந்து குளிக்கிறது கிடையாதுங்க. உண்மையிலே நம்ம உடம்பு மெயினாக வந்து பார்த்துக்கணும். நாம நல்லா இருந்தால் தான் எல்லாமே நல்லபடியாக வந்து போயிட்டுருக்கும். மேலே நல்லா வெயில் அடிக்கிறதுனால அங்கே போயிட்டு ஒரு 5 நிமிஷம் தலையை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே நேத்தி போட்டிருந்த துணியெல்லாம் இருந்தது, அதை எடுத்தாந்து போட்டுட்டு இப்போ திருப்பி வந்து இன்றைக்கி மிஷினில் போட்டிருந்த துணி போய் காய வச்சுட்டு வந்தாச்சு.
காலையிலே வந்து நான் சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே ரெகுலராக பண்ணுறது தான். அதெல்லாமே பண்ணினதுனால இதுக்கப்புறம் எனக்கு பெருசாக ஒன்றும் வேலைகள் இல்லை. நம்மளோட யூடியூப் ஒர்க் தான் வந்து போயிட்டுருக்கும். கொஞ்ச நேரம் ஃபோன் பார்ப்பேன், இல்லை எதனா பாட்டு கேட்பேன், அது மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பெருசாக நான் வீடியோஸ் எடுக்கலை. அப்புறம் மதியம் வந்து ஒரு 12 மணி போல் அப்புறம் நான் ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். செவ்வாய்க்கிழமையில் பெரும்பாலும் இப்போ மதியம் வந்து 1 to 2 இந்த செவ்வாய் ஓரையில் தான் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுறேன். இந்த டைம் தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. வெற்றிலை தீபம் செவ்வாய் ஓரையில் போடுறது ரொம்ப நல்லது செவ்வாய்க்கிழமையில். அது காலையில் 6 to 7 time, அப்புறம் மதியம் இதுமாரி 1 to 2, night 8 to 9, இந்த 3 நேரத்தில் வந்து போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி 3 நேரமும் உங்களுக்கு ஒத்து வரலைன்னா ஈவினிங் டைமிங் ஒரு 6 to 7 அந்த மாதிரி டைமில் பொழுது சாயிற நேரத்தில் கூட நீங்கள் போடலாம். நான் பெரும்பாலும் செவ்வாய் ஓரையில் தான் வந்து போட்டுட்ருக்கேன். அதுவும் இந்த மதியம் 1 to 2 தான் எனக்கு டைமிங் கரெக்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அமைதியாக இருக்குங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரிலாக்ஸாக நம்ம முழு மனதோடு நம்மளோட இந்த பூஜை வேலைகள் வந்து பார்க்கலாம். நான் டிவியில் வந்து முருகன் பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு அது காதில் வாங்கிட்டே தான் வந்து நான் என்னுடைய பூஜை வேலைகள் வந்து பண்ணுவேன். பூஜை செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அதாவது ஒரு 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஆகும். அபிஷேகம் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கிறது, விளக்கேற்றுறதுக்கெலாம் ரெடி பண்ணி வைக்கிறது, சாமி படங்களுக்கு பூ வைக்கிறது, அதை மாரி சின்ன சின்ன வேலைகள் இருக்கும் இல்லைங்களா, எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த 1 மணிக்கு வந்து நான் நம்ம வீட்டில் வேல் இருக்குதுங்க இல்லைங்களா, வேலுக்கு வந்து நான் அபிஷேகம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி வெற்றிலை தீபம்லாம் வந்து போகிறதுக்கு எனக்கு கரெக்டாக வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். கரெக்டாக 1:30, 1:30, 1:35 கிட்ட ஆகும். இந்த பூஜையெல்லாம் பண்ணும்போது சுவாமி பாட்டு நம்மளுக்கு தெரிஞ்சால் பாடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ வந்து போட்டு விட்டுட்டு நம்ம அதை பின்னாடியே வந்து பாடிக்கிட்டோ இல்லை கேட்டுகிட்டோ நம்மளுடைய பூஜையை வந்து பண்ணிகிட்ருக்கலாம். நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. மீதி இருக்கிற டைம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த 2 மணி ஆகிற வரைக்குமே இந்த 108 சரவணபவ, 108 முருகன் போற்றி, குமாரஸ்தவம் இதெல்லாம் படிக்கிறதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா தீபார்த்தனை எல்லாம் காமிச்சிட்டு நம்ம பூஜையை வந்து முடிச்சிக்க வேண்டியதுதான். நான் இப்படி தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு வந்து நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இத்தனை வாரம் தான் நான் கணக்கு வச்சுட்டு நான் போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலை. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் போடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். எங்களுடைய குடும்ப நன்மைக்காக தான் நிறைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் வந்து இருக்குங்க. எல்லாமே எங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து நிறைவேறணுங்கிறதுக்காக தான் நான் முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் முருகன்கிட்ட வந்து ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும் தான் வச்சுருந்தேன். இப்போ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தொடர்ந்து ஒரு 6 வாரமாவது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் முழுமையாக அந்த வெற்றிலை தீபம் போட்டு முடிக்கணும்னு வந்து நான் நினச்சிட்ருக்கேன். எனக்கு இது எப்படியாவது வந்து நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதேமாரி இந்த 6 வாரமும் எனக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் வந்து முழுமையாக அந்த 6வது வார வெற்றிலை தீபமும் வந்து போட்டு முடிச்சிட்டேன். மனசுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, எத்தனை வாரம் வந்து போடணும்னு சொல்லிட்டு. இது கணக்கு கிடையாது சிஸ்டர், நம்மளோட விருப்பம் தான். நீங்கள் 6 வாரம் போடலாம், இல்லை 9 வாரம் போடலாம். சில பேர் 48 வாரம் கணக்கு வச்சுட்டு வந்து போடுவாங்க. அது எல்லாமே நம்மளோட விருப்பம் தான், உங்களோட வேண்டுதலை பொறுத்து தான். நான் வந்து இத்தனை வாரம் தான் போடணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிவிட்டு நான் அதை ஸ்டார்ட் பண்ணலை.
போட்டுக்கிட்டே இருப்போம் தொடர்ந்து அப்படிங்கிற நினச்சி தான் வந்து நான் அதை ஆரம்பிச்சிருக்கிறேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை அன்றைக்கும் வந்து நான் வெற்றிலை தீபம் வந்து போடுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டரும் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த வெற்றிலை தீபம் போட்ட பிறகு அந்த வெற்றிலை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை நம்ம சாமி படங்களுக்கெல்லாம் பூ வச்சதுக்கப்புறமா அதை நம்ம தனியாக ஒரு கவரில் சேர்த்து வச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா, நீங்கள் அது கூட சேர்த்து வைக்கலாம். நம்ம அந்த பூ பழைய பூவெலாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து காலடி படாத இடத்துலையோ இல்லை கிணத்துலையோ இல்லை ஓடுற தண்ணியிலையோ நம்ம போடுவோம் இல்லைங்களா, அதே தான் நீங்கள் அது கூட சேர்த்து வச்சு அப்படி பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்த நாள் இந்த வெற்றிலை எடுத்து தனியாக கவரில் போட்டு கிணத்துலையோ இல்லை தண்ணியிலையோ இல்லை காலடி படாத இடத்துலையோ போட்டு விட்டுருங்க. அதே போல் நம்ம இப்போ அபிஷேகம் பண்ணோம்னா அந்த அபிஷேகம் பண்ண தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து செடியெல்லாம் இருந்தால் செடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுடுங்க. நம்ம வீட்டில் வில்வ மரம் இருக்குதுங்க இல்லைங்களா, வில்வ மரத்துக்கு தான் நான் வந்து அபிஷேகம் பண்ண தண்ணி பால் எல்லாமே அதில் வந்து ஊற்றி விட்டுடுவேன். இந்த வெற்றிலை தீபம் போடுறதை பற்றி எனக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாதுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் தேச மங்கையர்க்கரசி அம்மாவோட வீடியோஸ் வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். அவங்களோட வீடியோஸ் பார்த்து தான் நான் போடுவேன். எப்படியெல்லாம் போடணுங்கிறத பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நான் எப்படி பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் அவங்களோட வீடியோஸ் வந்து போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எங்கிட்டே வந்து கேளுங்க, நான் எப்படி பண்ணுறேங்கிறத அதுலேயே வந்து நான் சொல்கிறேன். இன்றைக்கி அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தாங்க. இன்றைக்கி 6வது வாரம், அதுவும் இல்லாமல் 6 தீபம் வந்து போட்டு வெற்றிலை தீபம் போடுறது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எனக்கு இன்றைக்கி அந்த சுவாமியை பூஜை அறையை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து எனக்கு கிடச்சிது. உண்மையிலே வந்து நம்ம முழு மனசோடு நம்ம என்ன ஒரு பிரார்த்தனை வச்சு நம்ம இந்த வெற்றிலை தீபம் வந்து போடுறோமோ கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். எனக்கு வந்து நிறைய ஒரு வேண்டுதல், நிறைய பிரார்த்தனைகள் இருக்குங்கிறதுனால நான் இதுதான் வச்சு நான் வந்து பிரார்த்தனை வந்து பண்ணலை. பொதுவாக என்னோடய குடும்ப நன்மைக்காக நான் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். எல்லாமே நல்லபடியாக தான் வந்து நடந்துகிட்ருக்குது. வெற்றிலை தீபம் போட்ட கையோடவே வந்து பார்த்திங்கன்னா பசங்களை வந்து ஒரு 3 மணிக்கா வந்து போய் கூட்டிகிட்டு வரணும். பசங்களுக்கு தான் வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கிருநீர் பழம் வாங்கிட்டு வந்தது இருந்தது. அது இன்னும் கொஞ்சம் லைட்டாக பழுக்கணும். இருந்தாலும் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு வந்து டைம் இல்லை, இதனால் ஈஸியாக வந்து போட்டுடலாம். அதனால தான் வந்து அதை கட் பண்ணிவிட்டு அதை ஜூஸுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு கரண்டியாலே வந்து சுரண்டி பார்த்தேன். கொஞ்சம் லைட்டாக பழமும் இருக்கிற வரைக்கும் வந்தது. அதுக்கப்புறம் வந்து வரலை. அப்புறம் அருகமனையில் சுற்றிலும் வந்து அந்த தோலெல்லாம் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி காலையில் மார்னிங் ரொட்டீன் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி 2-3 சிஸ்டர் வந்து இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இந்த டாப்பு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவுக்கு வந்து இந்த கல்யாணத்துக்குலாம் அந்த ட்ரெஸ்லாம் வச்சு கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்த ஷர்ட்டு தான், ஷர்ட்டோட கிளாத்து தான் அது. கொஞ்சம் ஷைனிங்காக டபுள் ஷேடோவில் வந்து இருந்தது. இதுமாரி இதெல்லாம் வந்து அவங்க தச்சு போட்டுக்க மாட்டாங்க. அதனால் நான் அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்போ அதை நான் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் சரி நான் டாப் தைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு இதில் ஆரி ஒர்க்கு வந்து கற்றுக்கிற டைமில் தான் அப்போ வந்து நானே அதுக்கு சும்மா சிம்பிளான ஒரு ஆரி ஒர்க் டிசைன் வந்து போட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கிட்டே கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு தனியாக அந்த லெக்கினும் அந்த ஷாலும் வந்து வாங்கிக்கிட்டேன். அது உண்மையிலேயே டாப்பு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு இந்த லெகின்லாம் போட்டால் வந்து செட் ஆகாது. நான் வேறு ஹைட்டாக இருக்கிறேன், கொஞ்சம் குச்சியாக வேறு இருக்கிறதுனால அந்த லெகின்லாம் போட்டால் எனக்கு செட் ஆகாது. சாதனாப்பா வந்து திட்டுவாங்க இதெல்லாம் போடாதுன்னு சொல்லிட்டு. சரி எடுத்தாச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் எப்போயா தான் வந்து போடுவேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு வச்சுட்டு நான் எனக்கு ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். மதியம் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சது ஒன்று ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சப்பாத்தி தான் சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் ஒரே சப்பாத்தி நல்லா மொத்தமாக பெருசாக போட்டு அதை சாப்பிட்டுட்டு தயிர் தொட்டு அதை சாப்பிட்டுட்டு அந்த ஜூஸும் குடிச்சிட்டு பசங்களை ஸ்கூலில் பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். வெற்றிக்கு கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். அப்புறம் அவனை பிக்கப் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணி சாதனா கூட்டிகிட்டு தான் வந்து கிளம்புறது. சாதனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலில் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட்டுங்கிறது அது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆர்ட் காம்படிஷனில் வந்து சேர்ந்துருந்தேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கியிருந்தேன். சர்டிஃபிகேட் இன்றைக்கி வந்து கொடுத்துருந்தாங்க. அது காமிச்சு அது பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாமேன்ட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டியும் என்னையும் வந்து வீடியோ எடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி வந்து அவங்க ஸ்கூலில் வந்து எர்த் டே வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இந்த சின்னதாக கிராஃப்ட் மாரி வந்து பண்ணியிருந்தாங்க. தலையில் அந்த கிரவுண்ட் போடுற மாரி அது பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. அதை தான் அது போட்டுட்டு என்ன வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அக்கா உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கா, நீ ஏன் வாங்கல?
அதான் வாங்கியிருக்கேனே, அதான் வாங்க
இந்த வருஷம் ஏன் வாங்கல? அன்னைக்கு ஏன் நீ ஒழுங்கா பண்ணவே இல்லையா? ஆர்ட் காம்படிஷன்ல
பண்ண அதுலயும் பாதி நேரத்துல ஒர்க் ஆகல. வேறு மலை தாமா வேணாம் வேணாம் காமிக்குவா.
பாதி நேரத்துல ஒர்க் ஆகல. வேணாம் விடு, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். ம்.
டியூஷன்லாம் பிக்கப் பண்ணிவிட்டு வந்து இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டு கொடுத்துட்டு நான் சும்மா டைம் பாஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு சும்மா நெயில் பாலிஷ் தான் வச்சிட்டு இருந்தேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ஈவினிங் விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி போடுவேன் எப்போதுமே செவ்வாய் வெள்ளி விரத நாட்களில். அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் சாம்பிராணி எப்படி போடுறீங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக அப்படியே லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். தேங்காய் சிரட்டி டேரெக்டாக வந்து அடுப்பில் வச்சுப்பேன். அது லைட்டாக வந்து பிடிக்க, அதாவது நெருப்பாகி பிடிக்க ஆரம்பிக்கும் போது தனியாக அந்த சாம்பிராணி போடுற கரண்டியில் வந்து வச்சு விட்டுடுவேன். அதனால் வந்து பிடிச்சி நெருப்பாயிடும். அது எப்போதுமே நம்ம தேங்காய் வெறும் தேங்காய் சிரட்டையை மட்டும் வச்சு வந்து சாம்பிராணி போடாமல் இதுமாதிரி வந்து கறித்துண்டு வந்து சேர்த்து வச்சு போடும்போது அந்த நெருப்பு இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். நம்ம சாம்பிராணி போடும்போது நிறைய அந்த புகைச்சல் வந்து நிறைய வந்து வரும். வீடே நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்குங்க சாம்பிராணி புகை போடும்போது. அது இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் ரெகுலராக வந்து நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். செவ்வாய் வெளியில் வந்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். வெளியில் ரொம்ப காற்றடிச்சிட்டு இருந்ததுங்கிறனால அமிஞ்சிருன்ட்டு நான் அந்த தேங்காய் சிரட்டை உள்ள கிச்சன்லேயே தான் லைட்டாக வச்சுருந்தேன் கொஞ்சம் நேரத்துக்கு. அதுக்கப்புறம் தான் வெளியில் கொண்டு போய் வச்சேன். சாதனை எதோ உள்ளே எடுக்க வரும்போது நம்ம அந்த கிச்சனுக்கு வெளியில் வந்து அந்த ஹேங்கிங் மாட்டி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த பீட்ஸில் அது வந்து லைட்டாக வந்து பிச்சுக்கிச்சுன்னா அருந்துக்கல, அதை உள்ளே அந்த செட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து கழட்டிட்டு வந்துருச்சு. இதுவுமே வந்து இப்போ சரி பண்ண முடியாது. சரி மேலே இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மேலே மாடிக்கு போகும்போது அங்கே எடுத்து போய் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு போய் வச்சேன்.
மதியம் வந்து வெத்தலை தீபம் போடும்போது வெளியில் வந்து விளக்கேற்றுறதுக்கு வந்து முடியல. செமையாக காற்று அடிச்சிட்டு இருந்தது. ஏற்றுனாலும் நிற்காதுன்ட்டு நான் வெளியில் வந்து மதிய டைமில் விளக்கு ஏற்றலை. எப்போதுமே எந்த ஒரு பூஜை பண்ணுற மாரி இருந்தாலும் நிலவாசலில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு தான் வந்து செய்யணும்னு சொல்லுவாங்க. அது மதியம் ரொம்ப காற்றடிச்சதுனால நான் வந்து பண்ணலை. அது காற்றடிச்சு அம்மியாமல் இருக்கிற மாரி தான் எதனாவது வந்து ஒன்று மீஷோலேயே அதில் வந்து பார்த்துட்டு வந்து வாங்கணும். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் என்ன சாம்பிராணி என்ன பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இதை அப்படியே லைட்டாக க்ளோஸ் அப்படியே எடுத்திருந்தேன். இந்த பிராண்டில் கட்டி சாம்பிராணி தான் வந்து வாங்குகிறேன். இது ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். நான் உடச்சி தனியாக வந்து ஜாடியில் போட்டு வச்சுருப்பேன். அது கூடவே வந்து அந்த வெண்கடுகு, குங்குளியமம் இதெல்லாம் வந்து சேர்த்து தான் வந்து சாம்பிராணி போடுறது. இதுமாரி போடும் போது நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட தீய சக்திகள் வந்து உள்ளே வராது. நம்மளுக்கு எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வீட்டில் இருக்கும். சாம்பிராணி போடும் போது நான் சொன்ன மாரி வந்து அந்த கறித்துண்டெல்லாம் வச்சு தேங்காய் சிரட்டை வச்சு நல்லா நெருப்பு உண்டாக்கிட்டு வந்து போடுங்க. அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த நெருப்பு இருக்கும். நம்ம சாம்பிராணி வந்து நிறைய வந்து போடலாம். வீடு ஃபுல்லாக வந்து அந்த சாம்பிராணி புகையாக வந்து இருக்கும். சாம்பிராணி ரெடி பண்ணும்போதே அடுப்பில் சட்னிக்கு வதக்கிக்கிட்டே தான் அந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நைட் வந்து தோசைக்கு வந்து தக்காளி சட்னி தான் வந்து பண்ணுறேன். சரி, அது கையால் தான் வந்து அரைக்க போகிறேன். காலையில் வந்து துவச்சி துணி வந்து மேலே காஞ்சிருக்கும். சரி, அது வந்து மேலே வந்து அதை மடித்து வச்சுக்கிட்டு சட்னிலாம் அரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் மேலே வந்து பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்குவேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு. நைட்டு வேலையை ஈஸியாக முடிக்கிறதுக்கு இதை மாதிரி தான் வந்து பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, விரத நாட்கள்லாம் என்னோடய பூஜை வேலைகள் வந்து இப்படி தாங்க வந்து போயிட்டுருக்கும். இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெற்றிலை தீபம் போடுறதை பற்றி வந்த கமெண்ட்ஸுக்கு அதிலேயும் வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். வெற்றிக்குட்டி இந்த பாட்டிலுக்கு ஏதோ பெயிண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து அந்த மேலே கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இந்த கிச்சனுக்கு முன்னாடி மாட்டியிருந்த அந்த ஹேங்கிங் சரி பண்ணலான்னு தான் நினச்சேன். எனக்கு என்னமோ அது இப்போ சரி பண்ணுற மூடு இல்லை. அப்புறம் தூக்கி உள்ள எடுத்து வச்சுட்டு சரி மேலே வந்து சட்னி அரைக்கிற வேலையை வந்து பார்க்கலாம்ட்டு பசங்களை கூட்டிகிட்டு மேலே வந்துட்டு சாதனா வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேன்னு சொன்னால். வெளிச்சமாக இருக்கும் போதே வந்து துணி எல்லாமே நல்லா உதறிட்டு மடித்து வச்சிருவேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துலேயே தான் நல்லா துணி காஞ்சிருது. இருந்தாலும் காலையில் இடையில வந்து எடுக்கிறதுக்கு காய போட்டதை வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. அதனால் ஈவினிங்காக தான் வந்து எடுத்துகிட்டு மடிச்சிட்டு இருந்தேன்.
இதுக்கு எதுக்குடா பெயிண்ட் பண்ற?
நல்லா இருக்குமா?
என்ன நல்லா இருக்கும்? போய் ஹோம்ஒர்க் எடுத்துட்டு வா. நம்ம இங்கே மேலே உட்காந்து எழுதிடலாம். பெயிண்ட் பண்ணிட்டு எழுதிடலாமா? கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்போது எழுதிடலாம், சரியா? மேம் கம்மியாக தானே கொடுத்துருக்காங்க. குடிக்கிற டம்ளரு, குடிக்கிற சொம்பு அதிலெல்லாம் வச்சு பண்ணுங்க. உங்களுக்கு தான் தனியாக ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்தேன். எங்கே அது?
அது எங்க அதான் எடுத்துட்டோம்.
ஆ, அது கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே? இந்த அப்புறம் தொட்டுக்கு தட்டு, குட்டி பிளேட்டு, சொம்பு. மூஞ்ச பாரு, வாயை பாரு, எப்படி பண்ணப்ப? ஐ ஐ சூப்பராக பண்ணுதானா. சரி, சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு அது காஞ்சதுக்கு அப்புறமா வேறு டிசைன் கொடுக்கலாம். அதுக்குள்ளே ஹோம்ஒர்க் எழுதிடலாம். நம்ம அதுக்குள்ளே வந்து அந்த துணியெல்லாம் மடிச்சுட்டு சட்னி அரைச்சிடுறேன். சரியா? டன்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் சேர்ந்துருக்கும்.
சரி.
இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.